யோ, இது என்னையா குட்டு குட்டு வண்டிய பொம்பளை ஓட்டிக்கிட்டு போறா, பின்னால ஆம்பளை உட்கார்ந்துட்டு போறானே,
இது என்னத்த பார்த்த? இன்னும் பத்து வருஷம் கழிச்சு பாரு, ஒரு ஆம்பளை ரோட்ல நடக்க மாட்டான். எல்லாம் சமையல் கட்டுல உட்காந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருப்பான்.
ஏன் அப்படி?
நீ இதெல்லாம் கண்டுக்காத நட.
ஏன் அதிகாரம் பண்ற? எங்க ஊருக்கு போறதுக்கு எனக்கு வழி தெரியும். இப்போ
உன்னை இப்படியே ரோட்ல விட்டுட்டு வர சொல்லி கான்ட்ராக்ட் இல்ல, உன்னை வண்டியில உட்கார வச்சு தள்ளிட்டு வர சொல்லியிருக்காரு எங்க அண்ணன்.
ஆமா, இந்த மாதிரி இடைஞ்சல் பண்றதுக்கு நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
ரெண்டு பேரு, ஒண்ணு பாலு, ஒண்ணு தயிர்.
ஒண்ணு மோரு,
பரப்படு.
என்ன இது ரோட்ல சமையல் பண்றாங்க? உங்களுக்கு எல்லாம் வீடு கிடையாதா?
ஓச்சுரா போடா. நீ என்ன பெரிய பிரச்சனையில கொண்டு வந்து என்ன சிக்க வச்சிருவ போல இருக்குதே. இதெல்லாம் நீ கண்டுக்காத. ஏது ஏது ஒண்ணுமே இல்லாத தெருவு பக்கம் உன்னை கூட்டிட்டு போயிருக்காங்க. நட. இந்தாம்மா, இப்பதானே சொன்னேன், மெட்ராஸ்ல டிராபிக் ஜாஸ்தி. எந்த இடத்துக்கு போறோமோ அந்த இடத்துலதான் இருக்கணும் பார்வை. அனாவசியமா அங்கங்க பார்க்கப்படாது. நேரா பாதையை பார்த்து போ. போ. அப்படி பாதையை பார்த்து போவியா?
ஆஹா, ஏயா இது எங்க ஜம்பு பெரிய ஒம்பா போச்சே. கண்டுக்காது கண்டுக்காதுன்னு சொல்லிட்டு இந்த ஆளியே கண்டுக்க முடியலையே. யாரே அது? இரு இரு.
என்ன மன்னிச்சிருமா. நான் அதே நீயா? ஜம்புங்க. அம்மா, நீ இன்னும் ஊருக்கு புறப்படலையா?
உனக்கு ஏன் அந்த கவலை?
அம்மா, ஊரு சரியில்லை, ஒரு பொண்ணு தனியா இருக்கிறது ஆபத்து. இப்ப நீ ஊருக்கு புறப்படுறியா இல்லையா?
அதை கேட்ட நீ யாரு?
உங்க பாட்ட
போயா.
என்ன
என்னையா என்னையா அது?
சொல்ற கேளுமா, என் கூட வா, நான் ரயில் ஏத்தி ஊருக்கு அனுப்பிடுறேன் வா.
ஓஹோ, பட்டணத்துக்கு வர்றவங்களெல்லாம் திருப்பி ஊருக்கு அனுப்புறதுக்கு உன்னதான் சர்க்கார்ல வச்சிருக்காங்களா?
சே சே சே, நீ பெரிய வாயாடியா இருப்ப போல இருக்க.
வாய் மட்டும் இல்ல, கையும் ஆடு.
என்னது?
இது நெல்லு குத்தின கை.
என்னைய அப்படி பாக்குற?
ஒண்ணும் இல்ல, உன்னை எப்படி ஊருக்கு அனுப்புறதுன்னு யோசிக்கிறேன்.
ரொம்ப யோசனை பண்ணி மூளையை குழப்பிக்காத. இத பாரு, எங்க அண்ணனையும் காணாம போன மாமாவையும் பார்த்ததுக்கு அப்புறம் நானாவே போயிடுவேன். நீ போய் நிம்மதியா தூங்கு. வேற எடுத்த ஆளு.
என்ன சொன்னா கேட்க மாட்டேங்கிறியே? ஒரு பொண்ணு தனியா இருக்கிறது ஆபத்துன்னு சொன்னா கேட்க மாட்டேன்.
நான் எங்க தனியா இருக்கேன்? என்னை காப்பாத்ததான் நீ பிறந்திருக்கிய. ஆள பாரு ஆள.
ஏய் ஏய் இல்லை பொண்ணு.
பயப்படாதம்மா, பயப்படாத, நான் தான் தெரியல. ஜம்பு ஜம்பு.
ஆமா, என்ன இது அலங்கோலம்? ஏன் ஜம்பு சாக்கடைக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
பெருச்சாளி புடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏடா உளுந்தவன் உருப்படியா மேல வந்தானே இல்லாம என்னடா சிரிப்பு நல்லா இருக்குன்னு.
சாவித்ரி,
ஓ மாமா வந்துட்டாரு, மாமா வந்துட்டாரு.
யார் அவன் சத்தியமா?
மாமா வாங்க மாமா, என்ன தனியா விட்டுட்டு நீங்க பாட்டு போயிட்டுங்க, போங்க.
அப்பா அப்பா
ஐயோ என்ன மாமா காயம்?
தொடாத. வரும்போது பறக்கும் தட்டுல ஏறினேன், அதுல இருந்து பூமிக்கு பல்ட்டி அடிக்கும் போது ஏற்பட்ட ஞாபக சின்னங்கள்.
ஆஹா, பறக்கும் தட்டுல போயிருந்தீங்களா? அங்க என்னென்ன பாத்தீங்க?
ஐயோ, அப்படின்னு ஒரு கழுத வண்டியா.
பின்ன என்ன உனக்கு நல்ல வண்டியா கிடைக்கும்?
யோ, என்ன சொல்ற? அந்த மாதிரி ஒரு குருத வண்டி, அதுல நான் ஏறி என் கைகால் நொண்டி.
ஓஹோ, அப்ப அந்த குதிரை சண்டியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
யோ, என்னயா என்னயா சொல்ற பணி?
என்னயா என்னயா என்ன என்னயா
என்னயா என்ன?
மாமா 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 மாமா, இவங்க தான் என்னை காப்பாத்துனாங்க, ரொம்ப நல்லவங்க மாமா.
என்ன என்னயா சொல்ற?
அப்படியா ஐயா, கும்பிடுற ஐயா. பாரு சாவித்திரி, நம்ம ஊரை விட்டு வந்த நேரம் சரியில்லை. உங்க அண்ணனை உடனே பார்த்துட்டு நம்ம ஊருக்கு கிளம்பி போயிடுவோம். ஐயா நாங்க வர்றோம் ஐயா, வர்றோம்.
வாங்க ஐயா,
வா.
நான் வர்றேன்.
நான் வர்றேன். அண்ணே, என்ன அண்ணே பாருங்கெல்லாம் ஒரு மாதிரியா?
என்னதான் இருந்தால் உடம்பு சரியில்லாத அம்மாவை தனியா விட்டுட்டு இப்படி வரலாமா?
ஆமா, தில்ல கோவிந்த பேசின பேச்ச நீ நேரா இருந்து கேட்டிருந்தா உனக்கு தெரியும்.
நீ பட்டணத்துல உட்கார்ந்துகிட்டு பேசுறப்பா, பணத்தை கீழே வச்சாதான் போச்சுன்னு அந்த பையன் நம்ம வீட்டு வாசப்படில வந்து உட்கார்ந்துகிட்டான்ப்பா.
அமீனாவை கூட்டிக்கிட்டு வந்து வீட்டை ஏலம் போடுறேன்னு சொல்றான்.
எப்படியாவது பணம் தயார் பண்ணு, இல்லைன்னு சொன்னா நம்ம குடும்பத்தை நடுத்தருவுல கொண்டு வந்து நிறுத்தி விடுவாப்பா.
கடன் தொல்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. சரி சரி, ட்ரெயினுக்கு நேரமாச்சு, வாங்க போகலாம்.
ராஜு, யாரப்பா இது?
பொண்ணு தெரியல கண்ணு.
இவர் தான் என் முதலாளி சார். இது என் தங்கச்சி.
ம், பரவாயில்ல. எங்கப்பா வந்தாங்க?
கிராமத்துல எங்களுக்கு ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டு பேர்ல இருக்கிற கடனை உடனே கொடுக்கணுமா?
அதனால என்ன, கொடுத்துட்டா போச்சு. இந்த பாரு ராஜு, உனக்கு ஒரு கஷ்டம் வந்தா அது எனக்கு வந்த மாதிரி. இன்னும் ரெண்டே நாள்ல தயார் பண்ணிடுவோம்.
ஐயா, நீங்க ரொம்ப நல்லா இருக்கணுங்க.
ஐயா நீங்க ரொம்ப நல்லா இருக்கணுங்க ஐயா. தம்பி, ரயிலுக்கு நாதியாச்சுதே.
என்னப்பா இப்பவே ஊருக்கு அனுப்புறியா?
ஆமா சார்.
என்னப்பா இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு நம்ம பீச், நம்ம லைட் ஹவுஸ், நம்ம மியூசியத்தெல்லாம் பார்த்துட்டு போக வேண்டாம்?
ஐயா எல்லாம் நம்ம இடம் தானுங்க. இப்ப எங்க ஓடி போக போகுதுங்க? ஊர்ல பெரியம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இன்னொரு சமயம் வரும்போது பாத்துக்கிறோம். நாங்க வரட்டுங்களா?
நாங்க வர்றேங்க.
ஆமா ஆமா சார், நானும் ட்ரெயின் வரலையும் போயிட்டு வரேன்.
ஆல்ரைட்,
ஐயா நான் வர்றேங்க ஐயா. ஐயா ஐயா வர்றேன்.
போவேன்.
அனார்கலி, அனார்கலி, அனார்கலி.
யார் யா நீ?
கோச்சுக்காதீங்க, நான் சலீமு. இந்த நோட் புக்கை இங்க போட்டுட்டு போயிட்டீங்க. இதை எடுத்து கையில வச்சுக்கிட்டு இங்கே நின்னுட்டு இருக்கேன் உங்களுக்காக.
ரொம்ப thanks.
இருக்கட்டும். என்ன பர்ஸ் எடுக்கிறீங்க?
பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஐயா வேணாங்க.
ஏதாவது சில்லறை கொடுக்க வேண்டாம்?
ஐயா நீங்க என்ன நீங்க சில்லறை எல்லாம் கொடுக்குறேங்கிறீங்க?
அடடா, உங்களுக்கு இல்ல, இந்தாப்பா.
பறந்து செல்லும் பைங்கிளியே மறதியாகுமா, இது நியாயமா? ஐயா
உன்னை வசனமா பேச சொன்னேன். பாட்டு பாடியா? பாடு பாடு பாடு.
உன்னை கண்டேடுதே உன் எழில் காணவே உள்ளம் நாடுதே. ஐயா
பாடியா, நான் பணம் தர பாடு. பெண்களை பத்தி பாடு, பெண்களை பெண்களை பத்தி.
பெண்களை நம்பாதே கண்களே, பெண்களை நம்பாதே.
மூடு மூடு பாடுறியா? உங்க அம்மா என்ன ஆம்பளையா? அநியாயமா ஒரு பொண்ணை விரட்டி விட்டிய சண்டால பாவி. இந்த கையில வச்சுக்க, சில்லறைய வச்சுக்க. இந்த ஊர்ல நீ எங்கேயுமே தலை நீட்டப்படாது. இதனால பத்து ரூபா நஷ்டமானா சரி, நீ மரியாதையை புறப்பட்டு வேற ஊருக்கு ஓடி போடு. போ.
ஆந்தை போல் முழிக்கும் ஆண்களின் நிலையே அந்தோ பரிதாபம்.
ஐயோ, என்கிட்ட காசையும் வாங்கிட்டு என்ன ஆந்தே நாடா சொல்லிட்டு போறடே. அனார்கலி, அனார்கலி, அனார்கலி. நாமும் ஜாலியா சடுக்காவில போனா.
சட்டா, ஒரு பெண்ணுகிட்ட எப்படி பேசுறதே தெரியலையே.
அனார்கலி, சலீமை சலிச்சுக்காத. உன்னை பார்த்ததுல இருந்து நான்
அடடா, அப்ப நீ இருக்க வேண்டிய இடம் இது இல்லையே.
பின்ன எங்க இருக்கணும் சொல்ல? எங்க இருக்கணும், எங்க இருக்கணும்?
ம், பைத்தியக்கார ஆஸ்பத்திரி.
அனார்கலி, நாட்டு மக்கள் தான் சலீமை பைத்தியக்காரன் என்று சொன்னார்கள் என்றால் இந்த பஸ் ஸ்டாண்டிலே அனார்கலி சலீமை பார்த்து பைத்தியம் என்று சொல்லிவிட்டாள். கதையை மாத்தாதமா, கதையை மாத்தாத.
சே சே சே, சே, இதென்ன பெரிய தொல்லையா போச்சு. இந்த பாரு, இப்ப எல்லாரையும் கூப்பிட்டு விடுவேன்.
அடடா, நம்ம அபிப்பிராயத்தை அவங்க கிட்ட சொல்லப்படாது. உங்க தாய் தகப்பனார பார்த்து பயப்படாத. நான் போய் நேர்ல என்ன ஐயா உன் பொண்ணை நான் நிக்கா பண்ணி போறேன், என்ன சொல்றேன்? இல்ல பா, நின்னு பாரு.
ஆமா ஆமா, இது நல்லா இருக்கு.
அப்போ நம்ம உட்கார்ந்து பேசுவோமா?
அதெல்லாம் வேண்டாம், எங்க அப்பா போய் கேட்டுட்டு வாங்க.
அட்ரஸ் சொல்லு. அட்ரஸ் அட்ரஸ்.
அல்லா பிச்சை.
அல்லா பிச்சை.
அச்சா சாஹிப் தெருவு.
அச்சா பீஸ் தெருவு.
இல்ல இல்ல, அச்சா சாஹிப் தெருவு.
அச்சா சாஹிப் தெருவு.
ஆயிரம் விளக்கு.
அம்மா, உனக்கு ஆயிரத்தி ஒரு கும்பிடு. அல்லா பிச்சை சந்து, ஆயிரம் விளக்கு பொந்து. ஐயோ, என்னது என்ன?
அனார்கலி, யார் இந்த ஆளு உன்னையும் சுத்திட்டு தெரியுதே? அது ஒரு லூசு, என்ன காதலிக்கிறேன்னு சொல்லுது. நான் என்ன பண்ணேன்னு தெரியுமோ? தப்பான அட்ரஸ் கொடுத்தேன். நேரா அங்க போகும், அத புதவு தோலை உரிச்சு அனுப்புவாங்க.